திருன்னா என்னப்பா? கடவுளா? கடவுளுக்கு திருன்னா பேர் இருக்குது. பின்ன கடவுளுக்கு ஒரு ஒரு கடவுளுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது. அப்போ திருன்னா என்ன? திருன்னா மூணுன்னு அர்த்தம். திருன்னா மூணு. அப்போது இந்த முப்பொருள் சேர்ந்தாதான் கடவுள். முப்பொருள் பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் மனுஷன். இந்த முப்பொருள் சேர்க்கணுன்னா குரு தேவை. அதனால் குரு அருள் இருந்தால் தான் திருவருள் கிடைக்கும். அப்போ குரு அருள் இல்லாத இந்த முப்பொருளை சேர்க்க முடியாது. சேர்க்க முடியாதாலும் நீ மனுஷன், சேர்த்தினா நீயும் கடவுள். இதை சேர்க்க கற்றுக் கொடுக்கறது தான் குரு அப்படின்றது தான். குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும்.
பாவத்தை பண்ணாலும் மறுபடியும் பிறக்கிறோன்னு சொல்கிறீங்க, புண்ணியத்தை பண்ணாலும் மறுபடியும் பிறக்கிறோன்னு சொல்கிறீங்க. பிறக்கக்கூடாதுனாக்கா அதுக்கு கலியுகத்தில் நான் ஆ
சமமாக ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தைய எடை போட்டோம்னா, ஒரு பத்து கிலோ குழந்தைய எடை போட்டோம்னா நூறு கிலோ வெயிட்டு வச்சாட இன்னொரு தராசில் ஏற மாட்டேங்குது. அப்போது பாவம் அதிகமாக இருக்குது. அப்போ இது சமமாகணும். சமமாகணும்னா என்ன பண்ணணும்? இந்த தராசுலையும் அதிகமாக வைக்கணும். அப்போ தான் சமமாகும். இந்த தராசில் என்ன வைக்கணும்? தர்மத்தை வைக்கணும். அந்த தராசில் பாவம் இருக்குது, இந்த தராசில் தர்மத்தை வைக்கும்போது சமமாகும். அப்போ உன் பிறப்பு தடுக்கப்படும், நிம்மைய நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். முதல்ல நீ பிறக்கிறது அப்புறம் முதல்ல வாழறது நிம்மதியாக வாழுங்க. பிறக்காத இருக்கு, பிறந்தாகி போச்சு, இனிமேல் வானான்னு சொல்ல முடியாது. பிறந்தது இல்லாத நம்மளோட மட்டும் நிற்கல, நம்ம வேற கூட்டு சேர்த்துக்கணும், பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் சேர்த்துக்கணும். அதனால தான் சொன்னான், அகங்காரம் உள்ளடிக்கு ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். அப்போது இந்த ஐம்புலனை எப்படி சுட்டா இருக்க முடியும்? அடுத்துட்டா நீ உலக வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. அது ஒரு சுகமான தூக்கம், அந்த தூக்கத்தை எடுக்க முடியாது. அதனால சொல்கிறான், பெண்டாட்டி பெரும் விலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன். யார் வீட்டு பொண்ணும், நான் ஒண்டியா இருந்தேன், சுதந்திரமா இருந்திருக்கலாம். ஆனா இல்ல, ஊரா மட்டும் பொண்ணை போய் தேடி பிடிச்சி கட்டின்னு வந்துட்டேன். சரி, கட்டின்னு வந்துட்டேன், ஊரெல்லாம் துன்பப்படுறான், அப்பவும் நான் இருந்தில்ல, நானும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கின்னு துன்பப்பட்டுங்கிறேன். சரி, இந்த துன்பம் நம்மளோட போட்டோம் நின்னுமா? நிக்கலையே. நம்ம ஒரு குழந்தைய பெற்றுக்கிறோம். அப்போ அந்த குழந்தைய அந்த துன்பப்பட போதுன்னு யோசனை பண்ணோமா? ஆனால் அந்த துன்பமத்துலையும் இன்பம் இருக்குதுன்னு நினச்சிக்கினே அதை செயல் செய்துன்னுக்குறோம். அதனால அந்த குழந்தை பிறந்தது, இந்த பொண்டாட்டியாவது அர்த்தம் விட்டு பொண்ணு அடிச்சு தெத்திடலாம், ஆனால் உன் புள்ளைய தத்த முடியாதுடா. நீ போற வரைக்கும் சுல்லானி மாதிரி குத்திக்கின்னு தான் இருக்கும், நீ எங்கடா போ சுகத்துக்கு போறதுன்ட்டான். அதனால ஞானிகள்லாம் என்ன பண்ணா, கொண்டாட்டி குழந்தை குட்டி வேணாம், நம்ம பிரம்மச்சாரியத்தை கடைபிடிச்சி ஞானி அம்மாவான்னு எல்லாரும் விட்டுட்டு பத்து வயசுல பன்னெண்டு வயசுல போனோம். அவன் தான் ஞானி.
ஒரு வீடியோவில் நீங்களே சொல்லியிருக்கீங்க, பிச்சை எடுத்து சாப்பிட்டாக்கா பாவம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
பிச்சை நிறைய நல்லா இருக்கிறவங்களாம் பிச்சை எடுத்துன்னுக்குறான். அந்த பிச்சையை சொல்லுது, மனமில்லாத பிச்சைன்னு ஒன்று இருக்குது. ஊரை ஏமாத்தி எடுக்கிற பிச்சை இல்லை இது. அந்த பிச்சையால் ஒரு பாவமும் போவாது. ரமண மகரிஷி இருந்தார், அவர் சட்டி எடுத்துக்கின்னு போவார். அவர் ஒரு பிராமணன். அவர் அப்படி இருந்தோம் அவர் அண்ணா கயிறு கூட கிடையாது. நீ பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு பிச்சை எடுத்தா எப்படி நியாயம்? அது சொத்து சோகம் வச்சுன்னு பிச்சை எடுத்தா எப்படி நியாயம்? பொண்டாட்டி புள்ள குட்டியை வச்சுன்னு பிச்சை எடுத்தா எப்படி நியாயம்? ஆனா இதெல்லாம் நியாயப்படுத்துறதுக்கு மனுஷன் இருக்கிறான். அவர் பண்ணது அது இல்லை, மனமில்லாத பிச்சை அது. அவர் போய் பிச்சை எடுத்துன்னு வந்தாரு, அந்த சட்டியில் இருக்கிற சோத்தை அவர் கூட இருக்கிற நாலு பேரும் பகிர்ந்து சாப்பிட்றாங்க. அது பிச்சை. நீங்க எடுக்கிறதெல்லாம் பிச்சை இல்லை, சுயநலம் அது.
புண்ணியம் புள்ளிகள் வாழணும்னு சொன்னீங்க.
பெற்றவங்க செய்த பாவம் பிள்ளைங்களுக்கு தான், புண்ணியம் மட்டும் வராது. நீ உன் வீடு கட்டி வச்சிருந்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்துப்பானா? உன் பிள்ளை தானே எடுத்துப்பான். அப்போ நீ செய்த பாவமும் உன் பிள்ளைக்கு தானே சேரும், பக்கத்து வீட்டுக்காரன் எடுக்க மாட்டானே. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், பாவம் நம்ம பிள்ளைக்கு சேரோம், சேர்த்து வைக்கலாம் சேர்த்து வைக்கலாம், பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போயிடுறோம். அதனால தான் நான் பாவத்தையும் சேர்த்து வைக்கல, என் பிள்ளைங்களுக்கு புண்ணியத்தையும் சேர்த்து வைக்கல. நீ சம்பாரிச்சு நீ சாப்பிட்டுக்கோ, எந்த சொத்து சுகம் நான் வைக்கல. ஏன்னா நான் அவங்க வாழணும்னு சொத்து சுகம் சேர்த்தா நானும் பாவத்துக்கு போனால் அவனும் பாவத்துக்கு போயிடுவான். எது கிடைக்குதோ அது வரைக்கும் சாப்பிடும்போது மனுஷன் அமைதியாக வாழ்வான். எது இல்லாததெல்லாம் இவன் ஆசைப்படும் போது இவன் துன்பத்துக்கு ஆளாயிடுவான். அது மாதிரி வந்து சேர்ந்துடும் பாவம்.
கர்ணன் வந்து புண்ணியம் செஞ்சதுனால சொர்க்கம் போனாருன்னு சொன்னீங்க சாமி. கர்ணன் கர்ணன் அவர் புண்ணியம் செஞ்சதுனால தான் சொர்க்கம் போனாருன்னு சொன்னீங்க சாமி.
ம் ம்
அப்போ அவங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியத்தினால தான் அவர் சொர்க்கம் போனார். அவர் புண்ணியத்தினால தான் அவங்க போனார்.
அப்பா அம்மா புண்ணியம் செய்யட்டோம், பாவம் செய்யட்டோம். முதல்ல நம்ம புண்ணியத்தை செய்ய கற்றுக்கலாம். அப்பா அம்மா செய்த பாவத்துக்கு அடையாளங்குதா? அப்பா அம்மா செய்த புண்ணியத்துக்கு அடையாளங்குதா? ஆனால் நீ செய்யறதுக்கு உனக்கு அடையாளங்குதா? அதை செய்ய எல்லாம் அழியும். நீ அதை செய்தா அவங்க புண்ணியம் செய்யிட்டாங்க நான் ஒன்றும் செய்வேனாங்க, அவங்க பாவம் செய்யிட்டாங்க நான் எதுவும் செய்வேனாங்கன்னு இருக்காத. உன்னை நீ காப்பாற்றிக்கினா உனக்கு பாதுகாப்பு தேடிக்கோ.
அதுல நம்ம கர்மா வந்து அதுல வந்து நம்ம கர்மா இணைஞ்சிருக்கு அப்படின்ட்டு நான் படிச்சு அதை பத்தின விளக்கம்.
ம் கர்மா நிறைஞ்சது அதில் இல்லைம்மா, மனசில்
மனசுல
கர்மா சக்கரத்தாண்ட போகாது.
கர்மாவும் மாயை.
ஏன்னா அந்த சக்கரங்கள்ன்றது கடவுளினுடைய அம்சங்கள். அங்கே பாவமே போகாது, கர்மாவே போகாது, மனசுக்கு தான் வரும். மூலாதாரம் அப்படின்னா அம்பாலுன்னு அர்த்தம், சக்தின்னு அர்த்தம். அதுக்கு மூலாதாரம் என்னன்னா விந்து பையன்னு அர்த்தம். மூலாதாரம் என்னன்னா குண்டலின்னு அர்த்தம். மூலாதாரம் என்னன்னா குண்டலி பாம்புன்னு அர்த்தம். அந்த பாம்பு எப்படி இருக்குதுன்னா, நம்ம முழிக்கும் போது அது தூங்கிக்கின்னு இருக்குது, அது முழிக்கும் போது நம்ம தூங்கிடுறோம். இது மூலாதாரத்தினுடைய செயல்பாடுகள். அப்போது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பாம்பை எப்படி எழுப்ப முடியும்? மூலாதாரத்தில் இருக்கிற பாம்பை நம்ம எப்படி எழுப்ப முடியும்? ஒரு கொம்பு எடுத்து போய் அடிச்சு எழுப்ப முடியுமா? இல்லை தண்ணி ஊற்றி எழுப்ப முடியுமா? இல்லை தண்ணி தெளித்து எழுப்ப முடியுமான்னா எழுப்ப முடியாது. அப்போது நம்ம பிராண காற்றை உள்ளடக்கி ஊதும்போது அந்த பாம்பனுடைய தலையில் அந்த காற்று போய் படுது. படும்போது அது முழிக்குது. அப்போது நீயும் முழிச்சுங்கிற, அதுவும் முழிச்சுங்குது. இந்த ரெண்டும் முழிக்கும் போது ஞானம் கிடைக்குது. நீ தூங்கி அது முழிச்சுன்னுக்கும் போது தூக்கம் வருது. நீ முழிச்சுக்கின்னு அது தூங்கும் போது உலகம் தெரியுது. ஆனால் ரெண்டு பேரும் முழிக்கும் போது ஞானம் தெரியுது. இந்த ரெண்டு பேரும் முழிக்கிறதுக்கு தான் அந்த மூலாதார சக்திக்கு அந்த பிராண காற்றை செலுத்தணும். அது ஓம்ன்ற பிராண காத்தாக இருக்கணும். ஓம்னா என்ன? அகார உகார மகாரம். அகார உகார மகாரம்னா என்ன? அகாரம்னா அம்பாள், மகாரம்னா விஷ்ணு, உகாரம்னா சிவம். இந்த முப்பொருளும் ஒன்று சேர்ந்தால் தான் மனிதன் கடவுளாக மாற முடியும். அதுக்காக அந்த மூலாதாரம். அடுத்தது மணிப்பூரகம், பிரம்மா மூலாதாரம், சூதிஷ்டானம். சூதிஷ்டானம்ன்றது என்ன அப்படின்னா, விந்து வெளியேறுற இடம். உலகத்தில் கையில் கால் இருக்குது, தலை இருக்குது, எதுக்காவது உயிர்நிலைன்னு பேர் இருக்குதா? ஒன்றுக்கு போகிற இடத்துக்கு தான் உயிர்நிலைன்னு பேர். ஒன்றுக்கு போகிறதுக்கு தான் இருக்குது அது. ஆனால் அதுக்கு பேர் உயிர்நிலைன்னு பேர். ஏன்னா மனிதனுக்கு உயிர்ன்றதே விந்து. அந்த விந்து வெளியேற இடம் அந்த உயிர்நிலை. அந்த விந்து உலகத்தில் வெளியேறுச்சுன்னா ஜனத்தொகை பெருக்கலாம், சொந்த பந்தங்கள் பெருக்கலாம், உருவங்கள் வளரலாம். அதே விந்து மேலே போச்சுன்னா கடவுளை அடையலாம். அதனால் அகஸ்தியர் சொல்றார், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாய். அப்போது இந்த விந்தை வெளியே விடாமல் உள்ள அடக்கி பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது அறியாமை. அது இப்போ ஒரு ஊரில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணி மொண்டுக்கினே இருந்தால் தான் சுரக்கிற தண்ணி நல்லா இருக்கும். முள்ளலெல்லாம் அதுக்கு தண்ணி அப்படியே இருக்கட்டும்னா அது பாழடைஞ்சு போயிடும். அப்போ அது பாழடையக்கூடாது. அது மாதிரி பிரம்மச்சாரியம் கடைப்பிடிச்சிக்கிறேன்னு நோயை உண்டாக்கிறாங்க நிறைய பேர், வழி தெரியாது. அது ஒரு குரு கிட்ட போய் அது மேலே ஒன்று ஏறிடணும், இல்லை வெளியேறிடணும். மேலே ஏறினாலும் ஆபத்து இல்லை, வெளியேறினாலும் ஆபத்து இல்லை. ஆனால் உள்ளவே ஒரு இடத்துல அது தங்க வச்சு ஏற்ற தெரியாமல் வச்சுருந்தா அதுவே நோயாக மாறிடும். அது மாதிரி நிறைய பேர் ஆகி போயிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி செயல்கள் இருக்கக்கூடாது. அதுக்காக அந்த விந்து தேவைப்படுது. அது சுதிஷ்டானம். மணிப்பூரகம், நம்ம சாப்பிட்ற உணவுகள், நம்ம குடிக்கிற தண்ணி, நமக்கு தேவையான பலம் இத்தனையும் உணவுலேருந்து தான் கிடைக்குது. உணவுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. அப்போ நம்மளை உலகத்தில் காப்பாற்றினுக்கிறது உணவு தான். அப்போ உணவே கடவுளாகுது. அந்த உணவை பதப்படுத்துது அந்த வயிறு, மணிப்பூரகம்ன்ற இடம். அந்த மணிப்பூரகம்ன்றதுல உணவை பயன்படுத்தி ரத்தமாகவும் மஜ்ஜையாகவும் விந்தாகவும் மாற்றுது. கழிவு பொருளை வெளியே தள்ளிடுது, தேவையான பொருளை உள்ளே வச்சுது. இதனுடைய வேலை மகாவிஷ்ணு. இப்போ இந்த இந்த மிஷினெல்லாம் ஓடணும்னா அதுக்கு சூடு வேணும், கரண்ட் வேணும், அதுக்கு இருதயம் வேணும். அதனால் மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அந்த இருதயம் சூடு கொடுக்குற இடத்துக்கு அநாகதம்னு பேர். அந்த அநாகதத்தினுடைய செயல் என்னன்னா ரத்தம், காற்று, இது ரெண்டையும் கலந்து ஏற்றுது உடம்புல. கெட்ட ரத்தத்தை வலிக்குது, அதை கழிச்சு தள்ளிடுது. நல்ல ரத்தத்தை ஏற்றி உடல் முழுக்க பரவுது. அந்த சூடும் காற்றும் இல்லைன்னா ரத்தம் பாயாது, அப்படியே நின்று கட்டி போயிட்டோம். அதனால் அநாகதம்ன்றது உடல் முழுக்க மூளை வரைக்கும் அந்த ரத்தத்தை பாய்ச்சும் பண்ணுது. அதனால் அநாகதம் முக்கியம். நெருப்பு பகுதி அது. காற்று பகுதி தொண்டைக்குழி, விசுத்தின்னு பேர் அது. இந்த காற்று இல்லைன்னா நமக்கு மூச்சே இல்லை. மூச்சு இல்லைன்னா உடலுக்கு சூடே இல்லை. அப்போ உடலுக்கு சூடே இல்லைன்னா நீரே தேவைப்படாது. அப்போ இது அத்தனையும் சேர்த்து செய்யறது அந்த மூச்சு, விசுத்தின்ற பேர். ஆக்ஞை, அது சுழுமுனை. அந்த சுழுமுனையில் இந்த மூ தொண்டைக்குழியோட ஓடிங்கிற காற்றை முதுகுத்தண்டு வழியாக பின்பக்கமாக ஏற்றி அந்த சுழியில், அதான் சரங்குத்தின்னு பேர். அது சரங்குத்தின்னா வெளியெல்லாம் போய் குத்தக்கூடாது, உள்ளே குத்தம். சரம்னா உயிர் மூச்சு. அதை எடுத்துன்னு போய் புருவத்தில் குத்தும் போது பதி அதுக்கு பேர். அந்த பதி திறந்தால் கடவுளை பார்க்கலாம். இதை தான் இயேசுநாதர் சொன்னார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்.
அதை மூச்சு ஏற்றுமா எங்கே தட்டினீன்னா அது திறக்கும். திறந்தா இறைவன் தெரிவான். நீ தேவையானது இறைவன்கிட்ட கேட்கலான்னு ஊரா மட்டும் ஊட்டக்க தட்டுறதில்லை. அது மாதிரி இந்த ஆறு ஆதார சக்கரங்கள் இந்த மாதிரி இது ஆறும் மனிதனுக்குள்ளே கட்டுப்பட்டது. ஆனால் மனித நிலையை தாண்டி சகசாரம். சகசிராரம் போனீங்கன்னா மனித நிலை மறந்து போய் இறைநிலைக்கு போயிடுவேன். அப்போ மனிதர்கள்லாம் தெரியும் உனக்கு அந்த இது இருக்காது, பாசம், உணர்வுகள், பழக்கம் அதெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. சகரஸ். அப்போ அந்த மாடுன்னா இந்த உடல், சிவமன்னா ஜீவன். அப்போ இந்த ஜீவனை சுமந்துக்கும் தான் இந்த மாடு தெரிஞ்சுங்குது ஊரில். அப்போ இதுக்கு பேர் பசு, இதுக்கு பேர் பாசம், இதுக்கு பேர் பதி. பாசம்னா உலக சம்பந்தப்பட்டது, உறவு சம்பந்தப்பட்டது. அதை மனசு. இதை சுமக்கிறது இந்த உடல், பசுன்ற உடல். ஆனால் இதுக்குள்ள பதின்ற கடவுள் இருக்கிறார், அது புருவ மையம். அந்த இந்த ப பாசம், பசு பாசம், இந்த பாசத்துக்கு அடிமையாகி அந்த பதியை அது நாடுறதே இல்லை. அப்போது இந்த பாசம் மறந்தாதான் அது பதியை நாடும். அந்த பதியை நாட முடியலன்றதுக்கு தான் இந்துக்கள்ல விபூதி வை, அங்கே எத்தனை தொட்டுக்கோ, அந்த உணர்வானா உண்டாகட்டும் உனக்கு. லேடிஸுங்களுக்கு குங்கம் வை, அந்த உணர்வானா உனக்கு உண்டாகட்டும், பதியினுடைய உணர்வு அப்படின்றது தான் இந்த பொட்டெல்லாம் வைக்க சொன்னது. இது அழகுக்கு வச்சுக்கிறதுன்னு ஆயிடுச்சு இப்போ. ஆனால் அது உண்மைக்கு பார்த்தீங்கன்னா அந்த உணர்வை உண்டாக்கிக்கிறதுக்கு தான். அதனால் இது பதி, இது பசு, மனசு பாசம்.
அன்னமய கோஷம் இல்லையா? அந்த அன்னத்தை விட்டு நம்ம இந்த கோஷங்கள் அஞ்சு கோஷம் இல்லையா?
அதான்பா அன்னமய கோஷம், மனோமய கோஷம், ஞானமய கோஷம் அப்படின்னு அஞ்சு கோஷங்கள் இருக்குது. ஆனால் எல்லா கோஷத்துக்கும் முழுமையானது முக்கியமானது அன்னமய கோஷம். சாப்பாடு இல்லைன்னா உடல் இருக்காது, உடல் இல்லைன்னா மற்ற கோஷங்களே கிடையாது. அதனால் முக்கியம் அன்னமய கோஷம். சாப்பாட்டால் இருக்கிற உடல் இது, சாப்பாட்டை நம்பி வாழுது. இது சாப்பாடு இல்லைன்னா இது வேறு எது வச்சாலும் இது உதவாது போயிடும். அதனால் முக்கியம் அன்னமய கோஷம் உடல்.
இப்போ விஞ்ஞானமய கோஷம் போகிறது நம்ம.
அது ஆராய்ச்சி. ஞானமய கோஷம் அது ஒரு ஆராய்ச்சி, யோகமய கோஷம் அது ஒரு ஆராய்ச்சி, மனோமய கோஷம் அது ஒரு ஆராய்ச்சி. அதுக்கெல்லாம் போக முடியாது. தெரியாத எது ஏன்னா பேசக்கூடாது. தெரிஞ்சது அடையாள பொருள் இதுதான். அதுக்கு தான் இதை சொன்னேன். வீட்டுக்காரரு புருஷன் இருப்பார், சரியானது புருஷனாக இருக்க மாட்டார். சம்பாரிச்சு வெளியே ஊதாரி தனமாக செலவு பண்ணிட்டு வருவார். வீட்டுக்கு வந்தோடனே பொண்டாட்டி தொடப்பம் வச்சு ரெடியாக காத்திருக்கும். தமால் தமால் நாள் போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வரையே என் குடும்பம் எப்படி பழக்கணும். ஆனால் அவர் செத்து போயிடுவார். கோயில் மாதிரி கட்டி கொண்டாடுவாங்க. இருக்கும்போது தான் மரியாதை தெரியாது, இறந்த பிறகு தான் மரியாதை தெரியும். அந்த மாதிரியான உலகம் இது. வாழும்போது எல்லாம் செய்யுங்க, செத்த பிறகு எது செய்தால் அவங்களுக்கு பயன் இல்லை. அதனால் உயிரோடு இருக்கும்போது தாய் தகப்பனுக்கோ கணவனுக்கோ மனைவிக்கோ எல்லாரும் தொண்டு செய்யுங்க, அது சிறப்பான வாழ்க்கையாக அமையும்.
பிறப்பு பிறப்பு இல்லாம வாழணும்னு ஆசைப்படுறேன். வழி சொல்லுங்க சார், வழி சொல்லுங்க.
முடியாதுப்பா. உலகத்தில் தானே வாழ்ந்துங்கிற. வெறுப்பு விருப்பு வரலன்னா நீ ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, காட்டுக்குள்ள போயிட்டா அங்க யாரையும் பார்க்க மாட்டே, வெறுப்பும் வராது விருப்பமும் வராது. ஊருக்குள்ள இருந்து வெறுப்பு, பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் ஆணி அடிச்சானா கட்டத்துன்னு போற, நீ போய் வெறுப்பு வெறுப்பு வராது எப்படி இருக்கும்? இதெல்லாம் சும்மா தண்ணியை தான் ஏமாத்திக்கிற விஷயம்லாம் நான் பேசுறதில்லை. பொண்டாட்டி குழம்பு ஒரு நாளைக்கு உப்பு ஜாஸ்தியா போச்சுன்னா வெறுப்பு வந்துடுது, கொஞ்சம் ஒரு நாளைக்கு உப்பு இல்லைன்னா வெறுப்பு வந்துடுது. சும்மாவே வெறுப்பு வரவனுக்கு வெறுப்பு விருப்பு இல்லாத எப்படி வாழ முடியும்? ஒரு வழியும் கிடையாது சாமி. நீ தான் அதுக்கு வழி தேடணும். இன்னொருத்தனால வழி சொல்லவே முடியாது. யாருக்குமே வழி சொல்ல முடியாது. நீ எனக்கு வழி சொல்ல முடியாது, நான் உனக்கு வழி சொல்ல முடியாது. நான் சொல்ற வழியை நீ கேட்க மாட்டேன், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன். இதுதான் மனிதனுடைய மனம். ஏன்னா அதுக்கு தான் சொல்லிக்கிறேன், அன்பே சிவம் மனமே குருன்னு. உன் மனம் சொல்றதான் நீ செய்வ, நான் சொல்றதை செய்ய மாட்டேன். இங்க உட்காந்துங்கிறவங்களாம் நான் சொல்றதை பற்றி நடப்பாங்களா? என்னையே நான் ஏமாத்திக்கிற கதை அது. யாரும் நடக்க மாட்டாங்க. பிடிச்சா கேட்க போறாங்க, பிடிக்கல ஏந்து போயிட்டு போறாங்க. அதனால யாரும் நான் சொல்றபடிலாம் வாழ முடியாது. என் சீடருங்க பத்து வருஷமா என் கொடுக்குறேன்னு நான் சொல்றபடி வாழல. ஒரு நாளைக்கு வந்துட்டா வாழ்ந்துட்டு போறேன். எல்லாம் நடக்கிற காரியமா இது. கற்பனையில இருக்கிறது இல்லை, நான் நிஜத்துல வாழணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த கற்பனைக்கெல்லாம் நான் போறதில்ல. நான் சொன்னேங்க, அவர் என்னால அப்படியே இருக்கிறாருங்க, ஏமாத்தி போறதில்ல இது நான். அதனால யாரும் கேட்க மாட்டான், அவன் மனம் சொல்றதுதான் கேட்பான். கல்யாணமே பண்ணி காட்டாதன்னு உன் பையனை சொன்னீங்கன்னா வேற ஒரு பொண்ணை இட்டுன்னு வந்துருவான், அப்பாவால் கல்யாணம் பண்ண முடியாதுன்னு. அப்ப அப்பா சொன்னதை கேட்டானா? யாருமே கேட்க மாட்டான். நீ பெத்த பிள்ளை உன் பேச்சை கேட்க மாட்டான்னா ஊர்ல இருக்கிற பேரை கேட்பான். அதெல்லாம் கேட்கணும்னா பூர்வ ஜென்ம புண்ணியம் வேணும். எங்க பையன் இருக்கிறான், அதை எழுதுறானே எங்க பையன் பிஎஸ்சி படிச்சிருக்கிறான், வேலை கிடைக்கல, டெய்லர் வேலை கற்றுக் கொடுத்தேன், டெய்லர் கடை வச்சுக்கிறான். பொண்ணு பிஎம்சி படிக்குது, பையன் படிக்கிறான். ரெண்டு பேரையும் விட்டுட்டு இங்க வந்துக்கிறாங்க. ஐயோ போயா, உன் ஆன்மீகம் நீ சாமியார் இருந்தா உன்ன வரைக்கும் இருக்கியா, நான் என் பிள்ளைங்களை விட்டு வர முடியும் சொன்னாங்களா? சொல்லலை. ஏன்? வளர்ப்பு தான் காரணம். மருமகளும் மரும் பிள்ளையும் இங்க இருக்கிறாங்க, பொண்ணும் பேத்தியும் பேரனும் வீட்டுல இருக்கிறாங்க, காலேஜ் போய்க்கிறாங்க. முடியுமா எல்லாராலையும்? முடியாது. ஏன்னா நீ போயா சாமியார் இருந்தா நீ போய் செய்யா, எனக்கு வேணா, எனக்கு டிவி இருக்குது, என் புள்ளைக்கிறான், என் பொண்ணுக்கு தான் அதை பார்க்கணும்னா அதுக்கு சோறு போடணும், சோறு சாப்பிட்டுதா இல்லையான்னு தெரியாது. இதுதான் சொல்றது பூர்வ ஜென்ம புண்ணியம்ன்றது. அது மாதிரி வழி நடக்க முடியாது. ஏன்னா பொண்டாட்டி புருஷன் பேட்டி கேட்கறது, புருஷன் பொண்டாட்டி பேச்சு கேட்கறது இல்லை. எங்க வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்? ஈகோ, பொறாமை, வெறுப்பு, வைராக்கியம், இதெல்லாம் வச்சுன்னு வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சு போகணும், ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு செலுத்தி போனா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
எனக்கு நிறைய கேள்வி, நிறைய சந்தேகம் சார்.
இல்ல அது தீரவே தீரா சாமி, அது நோய் மாதிரி. அது நோய் சாமி, அது அதுக்கு பேர் சந்தேகம் இல்லை.
தலையில இருந்து உச்சி வரல பார்த்தாலே ஓடிடுறாங்க சார்.
ஐயோ அது ஒரு நோய்.
ஒரு வந்துட்டா கேள்வி கேட்க
இந்த குஷ்டரோகி வந்தான்னா குஷ்டரோகிக்கு வந்தான்னா நல்லா இருக்கிறவன் தூரம் ஓடிடுவான். அதான் சாமி, குஷ்டரோகிக்கு வந்தான்னா நல்லா இருக்கிறவன் பார்த்துட்டு ஓடிடுவான், ஒட்டிக்கு போகுதுன்ட்டு. அது மாதிரி உன்னை பார்த்தா அலறான் அவன்.
ஓடிடுறாங்க.
பாவம், பயம், தனித்து வாழ வேண்டிய ஆளு நீ, கூட்டத்தோட வாழ முடியாது பொழுது உன்னால.
என்னை பார்த்தாலே
அதுவும் உன்னை கொஞ்ச நாள் இன்னும் மோசமா போயிடும் பொழுது.
என்னை
ஏன்னா இந்த எண்ணம் ஜாஸ்தி ஆகி ஆகி பக்கத்துல இருக்கிறவங்களோட பிடிச்சி புடுங்க சொல்லும், அப்படி மாறிடும் பொழுதுத. சொல்லுங்கப்பா, சொல்லு சாமி. ஐயோ ராமா, சொல்லுங்கப்பா, சொல்லுமா.
இப்போ போன ஜென்மத்தில்
நம்ம செஞ்ச பாவம் இருக்கு.
ஆமாங்க,
நமக்கு மட்டும்தான், அவங்க வாரிசுக்கு
வாரிசுக்கு தாங்க.
வாரிசு
நீங்கள் சொத்து சம்பாரிச்சு வச்சிங்களா, வீடு கட்டி வச்சிங்களா, யார் எடுத்துப்பாங்க?
பசங்க.
பசங்க தானே எடுத்துப்பாங்க. அப்போ புண்ணியம் பண்ணாலும் அது பசங்களுக்கு உண்டு, பாவம் பண்ணாலும் பசங்களுக்கு. இதுக்கு தான் சொன்னா மாதா செய்தது மக்களுக்குன்னு. தாய் தகப்பன் நம்ம என்ன நன்மை செய்கிறோமோ அந்த நன்மையினுடைய பலனை பிள்ளைங்களுக்கு விடையுது. என்ன தீமைகள் செய்கிறோமோ அதனுடைய பலனும் பிள்ளைங்களுக்கு விடையும். நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம அனுபவிப்போம். ஆனால் தர்மத்துக்கு ஒரு வலிமை உண்டு. நீங்கள் எவ்வளோ தர்மம் செய்கிறீங்களோ அது உங்களுக்கு உதவாது, ஆனால் உங்கள் வம்சத்துக்கு உதவும். அதுதான் ஒரு அதில் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதனால் எல்லாருமே நம்ம அம்மா இப்போ நம்ம ஊரில் பிறந்துருக்கிறோம், எல்லாரும் நம்ம ஒரே மாதிரி மனுஷன்தான். ஆனால் ஒருத்தனுக்கு கண் இல்லாதக்கிறான், ஒருத்தனுக்கு காது இல்லாதக்கிறான், ஒருத்தனுக்கு கால் இல்லாதக்கிறான், ஒருத்தன் வாய் பேச முடியாதக்கிறான். இதெல்லாம் ஏன் வந்தது அவனுக்கு? சாதாரணமாக அவனும் நல்லா தானே இருக்கணும், நம்மள மாதிரி தானே இருக்கணும். இல்லையே, ஏன்? அவங்க அப்பா அம்மா கண்ணை குத்திட்டான், அவங்க அப்பா அம்மா காதியா கத்துட்டான். இல்லை, அவன் செய்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி பிறந்துக்கிறான். இதை அனுபவிச்சே சாகணும் அவன். அப்போ இந்த பிறவியில் அவன் அனுபவிச்சு அதை தீர்த்துட்டான்னா அடுத்த பிறவி சுத்த பிறவியா பிறப்பான். இப்போ நான் சாப்பாட்டு கூட வழியில கஷ்டப்படுறேன், நீங்க நல்ல கோடீஸ்வரன், நல்ல சாப்பாடு சாப்பிட்றீங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன பார்த்து அல்ல மனுஷனா இருந்தால பிச்சை எடுக்கிறாயா, சாப்பிடவே வக்கு இல்லையா, அவனுக்கு தகுதி இல்லையான்னு என்ன கேள்வி பண்றீங்க. ஆனா என்னை விட மோசமான பிறப்பு அடுத்த பிறப்பு நீங்க போக போறீங்க. இதை நீங்க என்ன யோசிக்கணும்? ஆஹா, அந்த ஆள்பா சாப்பாடு கூட இல்லாத கஷ்டப்படுறான், அந்த ஆளு மனுஷன்தான், நான் நிம்மதியா சாப்பிட்றேன், அப்போ நான் போன ஜென்மத்தினோட புண்ணியம் எனக்கு இது கிடைச்சிக்குது, இன்னும் தர்மத்தை செய்து நான் இன்னும் அடுத்த பிரிவில் சுகமா வாழணும்னு அந்த நினைவை உண்டாக்கணும். அடுத்தவனை இழிவுபடுத்தி வாழக்கூடாது. அந்த இழிவுபடுத்தி வாழும்போது அந்த பலன் நமக்கு தான் உண்டே தவிர அவனுக்கு இல்லை. அவன் அடுத்த பிரிவில் நல்லா இருப்பான். இதை யோசித்தால் நமக்கு உண்மைகள் விளங்கும். இதெல்லாம் யோசிக்காம ஏதோ சம்பாதிச்சோம், ஏதோ வாழலாம், ஆடு மாடு மாதிரி வாழ்ந்து சாவத்துல மனிதன் சொல்றதுல அர்த்தமே அற்று போயிடும். மனிதன்றவனை அடுத்தவனுக்கு உதவி செய்து வாழறது தான் மனித பிறப்பு. அதுக்கு தான் மனிதன், அதுக்கு தான் தர்மன். வேற எந்த ஜீவனுக்காக தர்மம் செய்யின்னு சொல்லிக்குதா? மனுஷனுக்கு மட்டும் சொல்லிக்குது. ஏன்னா மனுஷனுக்கு மட்டும்தான் நன்மை தீமைகள் தெரியும், இன்பம் துன்பம் தெரியும், இரவு பகல் தெரியும். அதனால மனுஷன் இதெல்லாம் செய்யுங்க, மனிதனா வாழ்வீங்க, சுகமான வாழ்க்கை கிடைக்குன்றதுக்கு தான் இதெல்லாம் பேசுறோம். அதனால டிவி ஓனர் இவர் கேட்குறாரு, இது மாதிரி கேட்க கொஞ்சம் சூடா பதில் சொல்றீங்களே என்னது. இதுக்கு டாக்டர் கிட்ட ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எத்தனை ஓடுறோம், பெற்றவங்க பதட்டமா இருப்பாங்க, சின்ன ஜுரம் இருந்தா கூட. ஆனா டாக்டர் எப்படி இருப்பாரு? சாதாரணமாக தான் இருப்பார். ஏன்னா அவருக்கு இது மாதிரி பார்த்து பார்த்து பழகி போச்சு, அதனால அவர் சாதாரணமாக இருப்பார். ஆனால் பெற்றவங்களுக்கு தான் புதுசு, அவங்க பதட்டமாக தான் இருப்பாங்க. அதனால டாக்டர் முட்டாளுன்னு சொல்ல முடியுமா? அப்படி இல்லை, டாக்டருக்கு பழகி போச்சு. அது மாதிரி இங்கே இந்த மாதிரி கேட்டு கேட்டு பழகி போய் உட்காந்துங்கிறேன் நான். அதனால நான் சொல்றது கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கோபப்படுறதில்ல, நீங்கள் சிந்திக்கணுன்றதுக்காக சொல்லி நிற்கிறேன். ஒரு விஷயத்தை நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னா நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆராயுங்க, அது சந்தோஷமான விஷயம்.
இப்போ இந்த உலகத்துல எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிற நோக்கத்தோடு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து இறைநிலையை நோக்கி போகலாமா, இல்லை மனசை கட்டுப்படுத்தணும்?
சம்பாதிக்கிறதோ சம்பாதிக்காதன்றதோ அதெல்லாம் அவங்க உங்களுடைய சொந்த விருப்பம். இப்போ நான் வந்து சொல்கிறேன், எப்பா நீ கடவுளை தேட வந்துட்ட, வேலை வெட்டி செய்யணும்னா சோறு நான் போடுவேனா? முடியாது. அப்போ பசி இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது, அதுக்கு ஓல்ச்சி போட்டு தான் ஆகணும். நான் என்ன சொல்கிறேன், ஒரே நாளைக்கு ஞானி ஆக முடியாது. ஞானம்ன்றது ஒரு நாள் ஒரு பிறப்புல கிடைக்கிறது கிடையாது, பல பிறப்பு எடுக்கணும் அதுக்கு. ஆனால் இந்த பிறப்புல இருந்து ஆரம்பிச்சாதான் அது அடுத்த பிறப்புக்காக அது கிடைக்கும். இந்த பிறப்புலயே நான் ஒரு உபதேசம் வாங்கிட்டேங்க, நான் ஞானி ஆயினுங்கன்னா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வர முடியுமா? இதனால தான் நான் கோவப்பட்டு கேட்கறது. சரி ஞானி ஆக போறியா, வா துணியெல்லாம் அவுத்து போடு, பொண்டாட்டி புள்ளைக்குள்ள வெட்டிட்டு வா, நான் வெட்ட முடியுமான்னு கேட்கறது. ஏன்னா முடியாத காரியம் அது. அதனால நம்ம ஒரு பயணம், நான் ஞானி ஆகணும் அதெல்லாம் நினைக்கவே கூடாது. இறைவா நான் வழிபடுறேன், என்னை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காத உன் விருப்பம், எனக்கு வழி தெரியாது, என் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்கிறேன், இதில் உன்னை நோக்கியும் பயணம் பண்றேன் அப்படின்னு பண்ணீங்கன்னா அமைதி கிடைக்கும், ஆண்டவனை அடைவீங்க. அதை விட்டுட்டு நான் ஞானி ஆகணும் கொஞ்சம் ஆனால் அதெல்லாம் சும்மா கற்பனை கதைப்பா, அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் ஆயிட முடியாது. அதுக்கெல்லாம் எத்தனையோ பிறவி எடுத்துன்னு வரணும். இந்த பிறவியில ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சுக்கோ, அடுத்த பிறவில கோடீஸ்வரன் ஆயிடு. இப்பவே கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல டெபாசிட் போடும். அதனால அந்த நினைப்பெல்லாம் எதுவுமே எதிர்பார்த்து செய்யக்கூடாது. உன் செயலை செய்துக்குன்னா போ. அதனாலதான் பகவத்கீதை சொன்னான், செயலை செய், கர்மா பிரதிபலனை எதிர்பார்க்காதன்னு. அதனால உன் செயல் தான் செய்யணும். ஒரு பொண்ணை தாலி கட்டி போட்டு நான் ஞானியை போறேன்னு விட்டுட்டு போனேன், அதை விட பாவம் ஆகுது. ஒரு குழந்தைய பெற்று போட்டு நான் ஞானியை போறேன், அதை விட பாவம் ஆகுது. இதெல்லாம் செய்யணும். நான் அதனால தான் சொல்றது, இந்த பயந்து ஓடி போய் நான் ஞானியாக போறேன்னா அவனை ஏத்துக்கிறதே கிடையாது. இருக்கிற இடத்துல இருந்து சாதிக்கிற அவன் தான் சாதனையாளன்னு. அது மாதிரி குடும்பத்தில் இருந்தே கைப்பிடிங்க.
உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் வித்தியாசம் சொல்லி ஒரு உதாரணத்தோட சொல்லுங்க. உணர்ச்சி, உணர்வு.
உணர்ச்சின்றது நீ அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கறது, உணர்வுன்றது நீ உனக்குள்ளவே அனுபவிக்கிறது.
சாமி, மனசுல வந்து எதனா ஒரு கவலை வந்ததுன்னா அதே சதா வந்துனே இருக்கு சாமி.
ஏன் நீ அந்த கவலைக்கு போற? போனா அப்படிதான் வரும்.
அதை மறக்க முடியல சாமி, அதே வந்து தொடர்ந்து.
அதை தான் அந்த செயலை என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண, அனுபவிச்சு தான் பார்க்கணும். நம்ம செய்கிற செயல் தானே நமக்கு எதிராக முடியுது. அப்போ அதை அனுபவிச்சு அந்த செயல் செய்யாமல் இருந்தால் வராது. ஆனால் நம்ம திருப்பி திருப்பி அதில் தானே போயின்னுக்குறோம். அப்போ என்ன பண்ணுறது? உலகத்தில் எல்லாத்தையும் தான் காட்டி கொடுத்துருக்குறாங்க. எதை காட்டினாலும் தான் நம்ம ஒடுங்கிறது இல்லையா? நம்ம மனம் ஏற்பட்ட மாதிரி செய்த நினைச்ச மாதிரிலாம் செய்துடுறோம். துன்பங்கள் வரும்போது அதை அனுபவிச்சு தானே, அதை யாரும் எடுத்து போட்டுற முடியாது. எந்த குருவாலையும் இந்த மாதிரி ஒரு குரு கிட்ட போனேன், அவர் எனக்கு நல்லா ஆக்கிட்டாருங்க, நான் இப்போ அவரால் தாங்க நல்லா இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் போய் அதெல்லாம் ஒன்று சும்மா ஏமாத்தினோன்னாங்களே. எந்த குருவாலையும் யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாது. வழிகளை தான் சொல்ல முடியும் ஒரு குரு. யாருடைய துன்பத்தையும் எந்த குருவாலையும் போக்க முடியாது. போக்க முடிஞ்சுன்னா உலகத்துல எவனுமே துன்பப்பட்டிருக்க மாட்டான். அதனால அந்த மாதிரிலாம் ஏமாறிட்டுங்க. உங்க துன்பத்துக்கு காரணம் எது நீங்க தான் சிந்திக்கணும். அதை குருவுக்கு தெரியாது, இல்லை அடுத்தவனுக்கு தெரியாது. அந்த காரணம் அந்த கஷ்டத்தால அதை எப்படி அதுல இருந்து நீங்களா நீங்க தான் சிந்திக்கணும், நீங்க தான் விலகி வரணும். மற்றவனால விளக்க முடியாது. அதனால ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு ரகசியங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான செயல்கள் இருக்குது. அந்த செயலுக்கு ஏற்ற மாதிரி இன்பமும் துன்பமும் கிடைக்குது. அதை நீங்க சிந்திச்சு எது வேணும் எது வேணான்றது முடிவு பண்றது நீங்க தான். உங்க மனம்தான் அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்வீங்க. இது அடுத்தவன் சொல்லியெல்லாம் கேட்குற விஷயம் கிடையாது.
ஆன்மீக சாதனை செய்கிறவங்க சைவத்தில் ஏதாச்சும் தவிர்க்க வேண்டிய உணவு, எடுத்துக்க வேண்டிய உணவு அதிகமாக அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆன்மீகத்தில் வந்தாவே சைவ உணவுக்கு போகணும். அசைவ உணவு சாப்பிட்டான்னா அவனுக்கு ஆன்மீகம் வராது. ஏன்னா முரட்டை எதை சாப்பிட்றியோ அதுதான் உனக்கு ரத்தமாகுது உன் உடல்ல. அந்த ரத்தம் தான் உன் குணங்களை உருவாக்குது. அப்போ நீ சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா சாந்தமான குணம் வரும். அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா மொட்டத்தனமான குணம் வரும். அது ஆன்மீகத்துக்கு உதவாது.
சைவ உணவுலேயே இது ஜாஸ்தியாக சில எடுத்துக்கோங்க, இல்லை இது தவிர்த்துக்கோங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சைவ உணவுன்றது சாந்தமான உணவு. இப்போ ஒரு கீரை வந்து உங்களை இடிக்குமா? ஆடு வந்து இடிக்கும், மாடு வந்து இடிக்கும். அதை இடிக்கிறத சாப்பிட்டீங்கன்னா நீயும் போய் இன்னொருத்தரை இடிப்ப. இது சாந்தமான பொருள்கள், கீரை, காய்கறி, தயிர், மோர், இதெல்லாம். அதனால அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது நம்ம குணமும் சாந்தமாக இருக்கும். எல்லாம் சேர்த்துக்கலாம். அது பாப்பான்னு சொல்றது, பூண்டு சாப்பிட மாட்டேன், வெங்காயம் சாப்பிடுவான்னு சேர்த்து விடுவான். நீ எல்லாத்தையும் சேர்த்துக்கோ. ஆனால் ஆட்டுக்கிட்ட, மாட்டுக்கிட்ட, கோழிக்கிட்ட, கொக்குக்கிட்ட, நாய்கிட்ட, நரிக்கிட்ட போவாத. அது மட்டும்தான் போதும்.
மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லைன்னு சொன்னீங்க. மனமது செம்மையானால்னா எப்படி?
வெளியே ஓடாமல் நிற்கணும் மனம். கண்டதை விரும்பக்கூடாது உன் மனம். கண்டதில் நீ ஈடுபடக்கூடாது உன் மனம். இதெல்லாம் ஈடுபடாமல் இருந்தால் மனம் செம்மையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், அடங்கி இருக்கும். அது ஆண்டவனையே தேடின்னு இருக்கும். அப்படி தேடினால் நீ யோகங்கள்லாம் செய்ய வேண்டியதில்லை. அப்போ இந்த மனம் அடங்கிறதுக்கு தான் இந்த யோகங்கள்லாம் செய்கிற. மனம் அடங்காத விகாரமாக ஆட்டம் போடுது. அந்த ஆட்டத்தை அடக்கணும்னா யோகம்ன்ற ஒரு கலை வேணும். அந்த கலையால் அந்த மனம் அடங்கும். மனம் அடங்குச்சுன்னா யோகம் தேவையில்லை, மூச்சு அடக்க தேவையில்லை, வாசி உயர்த்த தேவையில்லை, எல்லா மந்திரமும் உனக்கு அடிமையாயிடும். அந்த மனம் அடங்கலைன்னா எல்லாத்துக்கும் நீ பயந்தே வாழ வேண்டியதாயிடும்ன்றதான் அகஸ்தியர் அந்த நாலு வாக்கியங்களை சொல்லியிருக்கிறார்.
ஐயா, ஒரு உயிர் இறந்து, ஒரு மனிதன் இறந்துட்டா அந்த ஆத்மா வந்து பிரிஞ்சிருதுங்கிறீங்க இல்லையா? அடுத்த பிறவி அது மனிதனாக தான் பிறக்குமா, இல்லை வேற ஜீவராசியை பிறக்க?
ஆ இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. எவன் ஒருத்தன் உயிரை நினைக்கிறானோ அவன் பிறப்பு மனித பிறப்பு தான். எவன் ஒருத்தன் உடலை நினச்சி வாழறானோ அவனுக்கு மனித பிறப்புன்றது எது கிடைச்சாலும் போயிட்டு தான் அவனே, வேறு வழியே கிடையாது. அதனால தான் இங்கே சொல்கிறது, உடலை மறந்துடுங்க, உயிரை நினைங்கன்றது. உயிரை நினச்சி வாழறவனுக்கு பத்து பிறப்பு பிறந்தாலும் நீ பெரிய கடவுளாவாத, பெரிய ஞானி ஆகாத, மனிதனாவனா பிறக்கிறதுக்கு வழி தேடிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குது.